நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே புறநானூற்றிலே 185வது பாடலை நாம் பார்க்க இருக்கின்றோம். புறநானூறு 185வது பாடல். கால் பார் கோத்து என தொடங்குகின்ற இந்த பாடலை எழுதியவர் தொண்டைமான் இளந்திரையன் என்று சொல்லப்படுகிற ஒரு அரசன். தொண்டைமான் இளந்திரையன் என்று சொல்லப்படுகிற ஒரு புலவர் எழுதியிருக்கிறார். இவர் ஒரு அரசர். இவர் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த மன்னன் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. தொண்டைமான் மரபினை இவர் சார்ந்தவர். தொண்டைமான் மரபினை இவர் சார்ந்தவர். இவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய பெரும்பாணாற்று படைக்கு பாட்டுடை தலைவனாக இவர் இருக்கிறார் என்பதையும் நாம் உள்வாங்க வேண்டும். இவர் மிக சிறந்த ஒரு அரசன், வாரி வழங்குகின்ற வள்ளல், அதே நேரத்திலே புலமை வாய்ந்த ஒரு தமிழ் புலவராகவும் இவர் இருந்திருக்கிறார். இவர் எழுதிய பாடல்களாக மேலும் ஒரு 3 பாடல் நமக்கு கிடைக்கிறது. நற்றிணையிலே, சங்க இலக்கியத்திலே நற்றிணையிலே 94வது பாடல், 99வது பாடல், 106வது பாடல் என 3 பாடல்களை நற்றிணையிலே இவர் எழுதியிருக்கிறார். நற்றிணையிலே 3 பாடல்கள், புறநானூற்றிலே ஒரு பாடலாக 4 பாடல்களை இவர் எழுதியிருப்பதாக நம்மால் அறிய முடிகிறது. சங்க இலக்கியம் ஒவ்வொரு பாடலையும் நாம் உணர்ந்து கொள்வதற்கு பாடலுக்கு கீழே இருக்கிற திணைத்துறை நமக்கு பின்புலமாக அமைகின்ற காரணத்தினாலே திணைத்துறைகளை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பாடல் பொதுவியல் திணையிலே அடங்குகிறது. திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்று பொருள். பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால் வெட்சி முதல் பாடான் திணை வரை ஈராக சொல்லப்பட்ட திணைகளுக்கு பொதுவான செய்திகளையும் அவற்றிலே கூறப்படாத செய்திகளையும் தொகுத்து வழங்குகிற காரணத்தினாலே இந்த திணைக்கு பொதுவியல் திணை என்று பெயராயிற்று. துறை பொருண்மொழி காஞ்சி துறையிலே இது அடங்குகிறது. பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன என்று சொன்னால் உயிருக்கு நலம் பயக்கின்ற உறுதி பொருள்களை மக்களுக்கு எடுத்து உரைப்பது பொருண்மொழி காஞ்சி துறை என்று பொருள்படும். ஏனென்று சொன்னால் இந்த திணைத்துறை பற்றி நாம் தெளிவாக அறிந்திருத்தல் வேண்டும். குறிப்பாக தேர்வுக்கு தயாராகின்ற அன்பர்களுக்கு இது மிகவும் அவசியம். பொதுவியல் திணை சார்ந்த 2 பாடல்களை விளக்குக என்ற வினா கேட்கப்பட்டிருக்கிறது. பொருண்மொழி காஞ்சித்துறை சார்ந்த 2 பாடல்களை எடுத்து விளக்குக என்று வினா கேட்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே திணைத்துறை பற்றிய விளக்கமும், எந்தெந்த பாடல் எந்த திணை எந்த துறைக்குள்ளே அடங்குகிறது அல்லது முடங்குகிறது என்பதை நீங்கள் உள்வாங்கியிருக்க வேண்டும் என்பதை உங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். இந்த பாடலுடைய மைய கருத்து என்ன என்று சொன்னால் மிக அற்புதமான ஒரு கருத்து, அழகான ஒரு கருத்து. நாட்டை ஆளுகின்ற அரசன், ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசன், நாடு என்பது மிக எளிதான காரியம் அல்ல. பரந்துபட்ட ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசன் பல்வேறு ஆற்றல் உடையவனாக இருக்க வேண்டும். பல்வேறு ஆற்றல் உடையவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த நாடு என்பது நலம் பெறும் என்பது பெரியோருடைய பொதுவான எண்ணம். அப்படி இல்லாமல், இப்படி பல்வேறு திறன்களை பெற்றில்லாமல் ஒரு அரசன் திறமையற்றவனாக அல்லது ஆற்றல் இல்லாதவனாக இருந்தால் அந்த நாடு பல வகையான இன்னல்களுக்கு, துன்பத்திற்கு உள்ளாகும் என்பது இந்த பாடலினுடைய மைய கருத்து. இந்த பாடல் எழுதிய ஆசிரியரே ஒரு மன்னனாக, ஒரு அரசனாக இருந்த காரணத்தினாலே நாட்டை எவ்வாறு நடத்த வேண்டும் என்ற தன்னுடைய அனுபவத்தை இவர் இங்கே பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்திலே இந்த பாடல் என்பது நாட்டை ஆளுகின்ற அரசர்களுக்கு, மன்னர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு இது ஒரு பாடம் என்று சொல்லலாம். பாடலுக்கு நாம் செல்லலாம். கால் பார் கோத்து ஞாலத்து இயக்கும் காவற் சாகாடு உகைப்போன் மாணின் ஊறு இன்றாகி ஆறு இனிது படுமே உய்த்தல் தேற்றான் ஆயின் வைகலும் பகைக்கூழ் அல்லற் பற்று மிக பல் தீ நோய் தகை தலை தலை தருமே என்பது பாடல். இந்த பாடலை இரண்டு பிரிவாக நம்மால் பிரிக்கலாம். 6 அடிகளை மட்டுமே கொண்டிருக்கின்ற இந்த பாடல் பொருளை பார்க்கலாம். கால் பார் கோத்து, கால் என்று சொன்னால் வண்டியினுடைய சக்கரம், கால் என்று சொன்னால் வண்டியினுடைய சக்கரம், பார் என்று சொன்னால் கால் பார் என்று சொன்னால், கால் என்று சொன்னால் வண்டி சக்கரம், பார் என்று சொன்னால் இந்த இரண்டு சக்கரங்களையும் இணைக்கின்ற அச்சு என்று சொல்லலாம். அச்சு என்று சொல்லலாம். ஒரு மாட்டு வண்டியை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். ஏனென்று சொன்னால் அந்த மாட்டு வண்டியை நினைவுக்கு கொண்டு வந்தால்தான் இந்த கருத்து நமக்கு தெளிவாக புரியும். இரண்டு புறங்களில் ஒரு பெரிய சக்கரம் இருக்கும். அந்த சக்கரங்களை இணைக்கிற ஒரு பார், ஆங்கிலத்தில் பார் என்றே சொல்லுவார்கள். ஒரு பலகை, ஒரு கட்டை ஒன்று போகும் குறுக்காலே, அதற்குள்ளாரே ஒரு அச்சு, அதை அச்சு என்று சொல்லுவார்கள். கால் பார் கோத்து, வண்டியினுடைய சக்கரங்களை, பார் என்று சொன்னால் அந்த வண்டிக்கு இரண்டு சக்கரங்களை இணைக்கிற அச்சு, கோத்து சேர்த்து, ஞாலத்து இயக்கும், ஞாலம் என்று சொன்னால் உலகம், இயக்குதல் என்று சொன்னால் செலுத்துதல், காவற் சாகாடு, சாகாடு என்று சொன்னால் இந்த இடத்துல வண்டி, பாரமிக்க வண்டி, ஒரு பாரமிக்க பொருளை ஏற்றி செல்லுகின்ற மிக பாரமிக்க ஒரு வண்டியை உகைப்போன், உகைப்போன் என்று சொன்னால் செலுத்துபவன், மானின் மாட்சிமை பொருந்தியவனாக அல்லது திறமை உள்ளவனாக, தகுதி உள்ளவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஊறு இன்றாகி, ஊறு என்று சொன்னால் துன்பம், அந்த வண்டிக்கு எந்த விதமான துன்பமும் இல்லாமல் ஆறு இனிது படுமே, ஆறு என்று சொன்னால் வழி, தான் சேருகின்ற அந்த வழியிலே அந்த பயணம் என்பது சுகமாக இருக்கும். அதாவது திரும்பவும் சொல்லுகிறேன், அந்த 3 அடிகள் இருக்கிற பொருளை கால் பார் கோத்து, வண்டியினுடைய சக்கரமும் அச்சும் சரியான முறையிலே இணைக்கப்பட்ட பாரமிகுந்த ஒரு வண்டியை இந்த உலகத்திலே ஓட்டுகின்றவன் திறமை மிக்கவனாக அல்லது ஓட்டுகின்ற அந்த திறனை, அந்த ஓட்டுகின்ற அந்த டெக்னிக்கலை அறிந்தவனாக அவன் இருக்க வேண்டும். வண்டியை செலுத்துகிறவன் வண்டியை எவ்வாறு ஓட்ட வேண்டும் என்ற நுணுக்கத்தை அறிந்தவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவன் செல்லுகின்ற வழியிலே ஊறு இன்றாகி, மூன்றாவது அடி பாருங்க, அந்த பாடலை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்திருக்கிறேன். ஊறு இன்றாகி, ஊர் என்று சொன்னால் வழியிலே எந்த விதமான துன்பமும் இல்லாமல், ஆறு இனிது படுமே, தான் சேருகின்ற வழியிலே அல்லது பாதையிலே சுகமான பயணம் ஏற்பட்டு சேர வேண்டிய இடத்திலே சேருவான். இது ஒரு செய்தி, இது ஒரு சமாச்சாரம் என்று சொல்லலாம். அடுத்த மூன்றடிக்கு வாருங்கள். நான்காவது அடியிலே உய்த்தல் தேற்றானாயின். உய்த்தல் என்று சொன்னால் அந்த வண்டியை செலுத்துவதற்கு அறியாதவனாக இருந்தால், அந்த வண்டியை ஓட்டுவதற்கு அவனுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், வைகலும், வைகல் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும், நாள்தோறும், பகை கூழ் அல்லல் பற்று, கூழ் என்று சொன்னால் கலங்கிய, அல்லல் என்று சொன்னால் சேர், பகையாகிய அதாவது கலங்கிய சேற்றிலே அந்த வண்டி இறக்கிவிட்டு அல்லது அந்த வண்டியை தள்ளிவிட்டு, மிக பல் தீநோய் தலை தலை தருமே, பலவிதமான தீமைகளை தலை தலை அப்படின்னா மென்மேலும் நாள்தோறும் அந்த வண்டியானது தந்து கொண்டே இருக்கும். அதாவது திறமையற்ற ஒருவன், வண்டியை ஓட்டத் தெரியாத ஒருவன் அந்த வண்டியை ஓட்டுவானையானால் தினந்தோறும் அந்த வண்டியானது சேற்றிலே, சேறு என்பது இங்கே பகை, பகையாகிய சேறு. அந்த நாட்டிலே பகைவர்கள் எளிதாக, பகை என்று சொன்னால் பகைவனை மட்டும் நாம் சொல்ல முடியாது, ஒரு நாட்டினுடைய பகை என்று பலவற்றை நாம் சொல்லலாம். பகைவர்கள், பக்கத்தில் இருக்கிற பகைவர்களை சொல்லலாம். பஞ்சம் என்பது ஒரு பகை, அதாவது வேலை வாய்ப்பு இன்மை என்பது ஒரு பகை. இப்படி ஒரு நாட்டின் மக்களுக்கு தேவையான இன்றியமையாத தேவைகளை அவர்கள் சந்திக்க வேண்டிய, கிடைக்காமல் அவர்கள் அல்லல் பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசன் நாட்டு மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். எந்த விதமான துன்பமும் அவர்களுக்கு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வண்டியை ஓட்டுகின்றவன் ஒரு வண்டியை அந்த நுணுக்கம் தெரிந்து ஓட்டுகின்ற பொழுது வண்டிக்கும் எந்த விதமான பங்கமும் ஏற்படாது. அவன் சேர வேண்டிய இடத்திலே போய் சுகமாய் சேருவான். அதே போல ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசன் அந்த நாட்டை ஆளுகின்ற நுணுக்கத்தை, அந்த அறிவை, அந்த தெளிவை அவன் தெரிந்திருக்க வேண்டும். தெரியவில்லை என்று சொன்னால், அவனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை என்று சொன்னால், அந்த வண்டி எப்படி பலவிதமான தீமைகளுக்கு உள்ளாகி அது துன்பப்படுமோ அழியுமோ, அதே போல நாட்டில் இருக்கின்ற மக்களும் துன்பப்பட்டு அழிவார்கள் என்பது இது வெளிப்படுத்துகின்ற கருத்து. பாடலின் கருத்தை உங்களுடைய நினைவுக்கு நான் கொண்டு வருகிறேன். வண்டியினுடைய சக்கரமும் அதனுடைய அச்சும் சரியாக பொருத்தி இயக்கினால் மட்டுமே வண்டி தான் செல்லுகின்ற இடத்திற்கு ஒழுங்காக சென்று சேரும். அதே போல நாட்டினுடைய ஆட்சி என்பதும் இத்தகையதே. மிக அற்புதமான ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை இந்த பாடலிலே ஆசிரியர் அங்கே புதைத்து வைத்திருக்கிறார். அவன் மன்னனாக இருந்ததினாலே அந்த நுணுக்கத்தை மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். ஒருவேளை வண்டி ஓட்டுகின்றவன் திறமை உடையவனாக இருந்தால் வண்டி இடையூறு இல்லாமல் செல்லும். வண்டி ஓட்டுகின்றவன் அந்த வண்டியை ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். மேடு பள்ளங்கள், அதனுடைய ஏற்ற தாழ்வுகள், ஏற்ற இறக்கங்கள், நெளிவு சுழிவுகள் எல்லாவற்றையும் தெரிந்திருந்தால்தான் அந்த வண்டியை அவன் சரியாக ஓட்ட முடியும். வண்டியை ஓட்டுகின்றவன் திறமை உடையவனாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் வண்டி இடையூறு இல்லாமல் செல்லும். ஒருவேளை வண்டி ஓட்டுகின்றவன் திறமை அற்றவனாக இருந்தால் பாடத்தின் அடிப்படையிலே அந்த வண்டியானது சேற்றிலே சிக்கிக்கொள்ளும், சேற்றிலே புதைந்து விடும். அதுபோல நாட்டை ஆளுகின்ற அரசன் தெளிவு உள்ளவனாக, மாட்சிமை உள்ளவனாக இருந்தால் மட்டுமே நாடு நலம் பெறும். அவன் தெளிவற்றவனாக, மாட்சிமை அற்றவனாக இருந்தால் பகை என்னும் சேற்றிலே நாட்டை மூழ்க வைத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் பலவிதமான கொடிய துன்பங்களுக்கு நாட்டை ஆளாக்குகின்ற ஒரு சூழ்நிலைக்கு அவன் காரணமாக இருந்து விடுவான். எனவே நாட்டை ஆளுகின்ற அரசன் நல்ல தெளிவு உள்ளவனாக இருக்க வேண்டும். ஒரு வண்டியை ஓட்டுகின்றவன் வண்டியை ஓட்டுகின்ற அந்த நுணுக்கத்தை, அந்த தெளிவை அவன் பெற்றிருக்க வேண்டும். அதே போல நாட்டை ஆளுகின்ற அரசன் நாட்டை நடத்துகின்ற அந்த திறமையை, அந்த திண்மையை பெற்றிருக்க வேண்டும். வண்டி சரியாக ஓட்ட தெரியவில்லை என்று சொன்னால், சரியாக ஓட்ட தவறினால் அந்த வண்டியானது துன்பத்திற்குள்ளாகுவது போல, சேற்றிலே புதைந்து அழிவது போல, நாட்டை ஆளுகின்றவன் ஒரு தெளிவற்றவனாக இருந்தால், நாட்டை நடத்துகின்ற அந்த நுணுக்கத்தை அறியாதவனாக இருந்தால் நாடும் துன்பத்திற்கு உள்ளாகும் என்ற அரிய செய்தியை இங்கே புலவன் நம் முன்னே வைக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயன்படும் என்று நினைக்கிறேன். தேர்வுக்கு தயாராகின்ற மற்ற நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். உங்கள் ஐயங்களை வினாக்களாக கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.